ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வயமுறு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இது வந்து ஆவணி பதினாறுல இருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, புரட்டாசியில ஒரு பாதி நாட்கள், அதாவது பதினான்கு ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. ஆக ஆவணியில் பதினான்கு நாட் பதினா பதினைந்து நாட்கள் பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்திலும் அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள், அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் மகர ராசிக்கு. மகர ராசி நேர்களே, வாழ்க்கையில் பல உயர்வுகள், பல முன்னேற்றங்கள், நல்ல தன வரவுகள், பொருளாதார முன்னேற்றங்கள், நல்ல தொழில் யோகங்கள், பதவி யோகங்கள், உத்தியோகங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதம் செப்டம்பர் மாதம்.
ஆக இப்படிப்பட்ட உயர்ந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள் இப்ப அதற்குரிய கிரக அமைப்புகள் என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல உங்களுக்கு தனஸ்தானத்தில் சனி ராகு, ஆறாம் இடத்தில் குரு, அதே ஏழாம் இடத்தில் சுக்கிரன், எட்டாம் இடத்தில் சூரியன் புதன் கேது, அதே ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய். இதுதான் இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலை. அப்புறம் வந்து கிரகங்கள் மாறுது. முதல் இதற்குரிய பலன்களை பார்ப்போம். இதற்குரிய பலன்களை பார்ப்போம். அப்ப தனஸ்தானத்துல வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ஜாதகருக்குமே மேஷத்திலோ சிம்மத்திலோ தனுசு ராசியிலையோ கும்பத்திலேயோ கிரக அமைப்புகள் வலிமையாக இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை, தன யோகத்தை, பதவி யோகத்தை, சொத்து யோகத்தை, பேரும் புகழும் கொட்டி தரும். இப்ப இந்த நான்கு ராசிகளில் இரண்டு ராசிகள் உங்களுக்கு வலிமையா இருக்கின்றது. காலபுருஷ தத்துவப்படி அந்த ஐந்தாம் இடம் புகழ் தரும் இடம் உங்களுக்கு பணபரஸ்தானமாக பணபரஸ்தானமாக சூரியன் உட்கார்ந்திருக்கார் மகர ராசிக்கு எட்டாம் இடத்தில். இரண்டாம் இடத்தில் அதே பணபரஸ்தானம், அந்த பணபரஸ்தானத்தின் மூலத்திரிகோண ஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று ராகுடன் இணைந்திருக்கிறார். ஆக ராகுவை போல் கொடுப்பான் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு ஏற்றவாறு மேலும் சனிவான் உங்களுடைய திடகாத்திரமான ஆயுள்காரனாக இருந்து அதே நேரத்தில் உங்களுடைய தொழில் வருமான முன்னேற்றம், குடும்ப வருமானத்துக்குரிய முன்னேற்றங்கள் அனைத்தும் சில தடைகளோடு வந்தாலும் ஒரு முன்னேற்றமான காலத்தை நிச்சயமாக உருவாக்கும். நல்ல பதவி யோகம், நல்ல வருமான யோகம், எடுத்த காரியம் வெற்றி அடைதல் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் சிறப்பு வரும். அப்ப வாக்கு, கல்வி சிறப்பு வரும், வருமானம் சிறப்பு வரும். புரிஞ்சுட்டீங்களா? கல்வி, வாக்கு, கல்வி, வருமானம், வியாபாரம், உங்க வியாபாரம் இந்த இதற்குரிய இடம் தான் இரண்டாம் இடம். சரி, ஆக அடுத்ததாக ஆறாம் இடம். ஆறாம் இடம் வந்து ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம் பெறுதல். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் ஒரு இடமாற்றம் பயணத்தின் மூலம் பன்னிரெண்டாம் அதிபதி மகரத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஒரு ஆறாம் இடத்திற்கு வந்தால் ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு கம்பீரமான ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்புகள், ஒரு நல்ல இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அதை உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, சிலருக்கு உத்தியோகம் கிடைக்கும், கல்வியால் உத்தியோகம், சில பேர் தொழிற்கல்வி, மருத்துவம் சார்ந்த கல்வி படிக்கக்கூடியது, சில பேர் வந்து இந்த மாதிரி காவல்துறை சம்பந்தப்பட்ட கல்வி படிக்கிறது. இதெல்லாம் இந்த ஆறாம் இடத்துக்கு இராணுவம், காவல்துறை இந்த மாதிரி துறையில ட்ரைனிங் போகிறது, இதெல்லாம் வந்து சிறப்பாக மகர ராசிக்கு சில பேருக்கு அமையும். பெரும்பாலும் மகர ராசிக்காரவங்க கலைத்துறை, ஐடி துறையில, கலைத்துறையில, இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்புகள். தங்கத்துறையில் இருப்பாங்க, கலைத்துறையில் இருப்பாங்க, சினிமா துறையில் இருப்பாங்க. இல்லை, இவங்க தான் அவங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய நிலையில் இருக்கும். இப்போ மேலும் இப்போ மகரத்துக்கு ஏழாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல உறவில் திருமணம் இல்லாட்டி காதல் திருமணம். அடுத்து ஐந்தா ஐந்துக்குரியவன் சுக்கிரன் ஏழுல இருக்கார். ஆக உறவில் திருமணம் இல்லாட்டி காதல் திருமணம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து எட்டாம் இடத்துல சூரியன், புதன், கேது. ஆக புதனாகப்பட்டன் ஆறாம் அதிபதியாகி எட்டாம் இடத்தில் இருந்தால், அதுவும் அந்த இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனோடு இருந்தால் புத ஆதித்ய யோகம், பணபரஸ்தானத்தில் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக பண வருமானங்கள், பதவி யோகங்கள், திடீர் பதவி யோகங்கள், அதாவது ஒரு லாட்டரி யோகம் போல பதவி, ஒரு பதவி யோகம், அதனால் வந்து பண வரவு, ஒரு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், வருமானத்தில் முன்னேற்றத்தில் சிறந்த வருமானங்கள் ஏற்படக்கூடிய, மன நிறைவான வருமானங்கள் ஏற்படக்கூடியது, திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது அந்த எட்டாம் இடம் பணபரஸ்தானம், அதுக்கு பேர். அப்ப மகர ராசிக்கு இரண்டாம் இடம் பணபரஸ்தானம், எட்டாம் இடம் பணபரஸ்தானம். அந்த இரண்டு ஸ்தானங்களில் வலிமை பெற்ற கிரகங்கள் இருப்போது அப்போ உங்களுக்கு வேண்டிய வருமானங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். அதுல மாற்றமே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆனா வருமானம் நிச்சயம் கிடைக்கும். அதுல வந்து சில முயற்சிகள்ல கொஞ்சம் தடை தாமதம் இருக்கத்தான் செய்யும். ஆனா வெற்றி எளிதில் எல்லாமே வந்து நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை அப்படின்னு மாதிரி ஆயிரும். சரி, இப்ப இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள். அடுத்து வந்து உங்களுக்கு செவ்வாய் நான்கு பதினொன்னுக்குரிய மகர ராசிக்கு நான்கு பதினொன்னுக்குரிய செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடியது. ஆக உங்களுடைய உயர்ந்த பதவிகள், அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள், வீடு இடம் வாசல் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், அந்த யோகங்கள், ஒரு கல்வி உயர்கல்வி படிக்கக்கூடிய, அதனால் பயணம் பண்ணி உயர்கல்வி படிப்பது, புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்களா? உயர் பதவி பெறுவது, இடம் மாற்றம் வீடு மாற்றம் பெறுவது, உத்தியோக மாற்றம் பெறுவது, இதெல்லாம் வந்து ஒரு நான்கு பதினொன்னுக்குரியவர் பாக்கியஸ்தானத்துக்கு வருவது, ஒரு நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வருவது. புரிஞ்சுட்டீங்களா? இதை வந்து ஆரம்ப கிரக அமைப்புகள். அடுத்ததாக ஒரு கிரக மாற்றங்கள். முதல்ல பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புதன் மாறுறார். புதன் யார்? உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி போய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். அப்ப ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு வந்தால் என்ன அப்படின்னா ஒரு உத்தியோகம், ஒரு உத்தியோகம் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஒரு தொழில் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதுல வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம், பதவி உயர்வு, ஆணையிடும் அதிகாரம் சம்பந்தப்பட்ட பதவி உயர்வு நிச்சயமாக ஏற்படும். என ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறது.
புரிஞ்சுட்டீங்களா? ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. அப்ப ஒரு ஒரு ஒருவேளை உங்க தந்தைக்கு உயர் பதவி கிடைக்கலாம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், உங்களுக்கு உத்தியோக உயர்வு முன்னேற்றம் கிடைக்கலாம். அதுல எந்த வித மாற்றமே இல்லை. அடுத்ததாக ஆவணி இருபத்தி ஒன்பது பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் செவ்வாயாகப்பட்டவன் வந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றார். இப்ப நான்குக்குரியவர் பத்துக்கு வந்து என்ன, ஒரு நீங்க செய்யக்கூடிய தொழில் தொழில் முன்னேற்றம், பொதுமக்கள் பொதுமக்கள் ஆதரவோடு உயர்ந்த முன்னேற்றம். நான்கு பதினொன்னுக்குரிய பத்தாம் இடத்திற்கு வந்தால் சகோதரர் செய்யக்கூடிய தொழிலும் முன்னேற்றம் ஏற்படலாம், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் முன்னேற்றம் ஏற்படலாம், பூமியிடம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் முன்னேற்றம் ஏற்படலாம், இடம் பூமி சம்பந்தப்பட்ட தொழில்கள், வாகன தொழில்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்த தொழில்கள், இதெல்லாம் சிறப்பு பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாகன தொழில், இடம், வீடு, வாசல், சகோதர சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதாவது வெற்றியாக முடிகிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து ஒரு மாற்றம் என்ன, பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதில் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழுல இருந்து எட்டுக்கு போயிடுறார். அப்பவும் உங்களுக்கு பணவர ஸ்தானத்துக்கு தான் போறார். ஐந்தாம் அதிபதி ஐந்து பத்துக்குரியவன், அதாவது ஒரு தொழில் ஸ்தானத்திற்கு லாபஸ்தானம்தான் எட்டாம் இடம், பத்தாம் இடத்திற்கு பதினோராம் இடம், பத்தாம் இடத்திற்கு பதினோராம் இடம் தான் இந்த எட்டாம் இடம். அப்ப இந்த எட்டுக்குரியவன் வந்து பணவரஸ்தானத்துக்குரியவன். அந்த பணவரஸ்தானத்தில் வலிமையோடு கிரகங்கள் இருக்கும் பொழுது, மேலும் அங்கே ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கும் பொழுது ரொம்ப சிறப்பான யோகம், நல்ல யோகம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பண வருமானங்கள் மேலும் மேலும், தொழில் வருமானங்கள் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்ததாக இந்த பதினேழு ஒன்பது பதினேழு ஒன்பதுல சூரியனாகப்பட்டவன் பன்னெண்டுக்கு வந்துடுறார். இது ஒன்பதுக்கு வந்துடுறார். எட்டுல இருக்கிற சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்ப பாக்கியஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு மேலும் செல்வங்கள், பதவி உயர்வுகள், மேலும் நல்ல முன்னேற்றங்கள் சிறப்பு பெறும். இது பார்த்தீங்களா, எத்தனை கிரகங்கள் மாற்றங்கள் வந்து உங்க வாழ்க்கை தலைகீழாக மாற்ற போகுது. வாழ்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய ஒரு சாதனைகள், மிகப்பெரிய வெற்றிகள் அனைத்துமே இந்த காலங்களில் சிறப்பு பெறும். நல்ல கவனிங்க மகர ராசி நேயர்களே, இது வந்து பொதுவான மகர ராசிக்குரிய பொதுவான பலன்கள். உங்களுக்கு ஒரு நீண்ட நாட்கள் எது நடக்கலை, இது நடக்கலை, கல்யாணம் முடியல, சொத்து பிரச்சனைகள், தொழில் பிர தொழிலில் வந்து மந்தமாக இருக்குது, தொழில் முன்னேற்றம் இல்லை, ரொம்ப நாள் அப்படி தான் இருக்குது, இல்லாட்டி சொத்து பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், வீட்டில் சகோதரிகளுக்கு திருமணம் நடக்கலை, இப்படின்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பிரம்மன் உங்களுக்குன்னு எந்தெந்த காலத்தில் அது நடக்கணும்னு சொல்லி பிரம்மன் உங்கள் தலையெழுத்தில் எழுதியிருப்பார். எப்போதான் நடக்கும் அப்படின்றத ஒரு தலையெழுத்தா பிரம்மன் எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும்னு கீழே நம்பர் இருக்குது. ஒரு நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு நல்ல நேரத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி நல்ல நேரத்தை ஒரு அரை மணி நேரம் டயத்தை ஒதுக்குங்க. திருப்தியாக கேளுங்க. என்னை பொறுத்தவரை என்ன சொல்ல போகிறேன், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று ஜோசியர் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி நீங்கள் கொடுக்குற ஜாதகம் தப்பாக இருக்கணும். இந்த ரெண்டு தவறு தான். அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, உங்கள் வாழ்க்கை தெளிவுபடுத்திக்கிங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.